காஞ்சிபுரத்தில் தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாஅத் சார்பாக இளைஞர்களுக்கான மாபெரும் கல்வி கருத்தரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சிபுரம், செப்டம்பர் 8. தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாஅத் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சார்பாக காஞ்சிபுரம் அஞ்சும் மஹாலில் மாபெரும் இளைஞர்களுக்கான கருத்தரங்கம் மாவட்ட தலைவர் அக்ரம், செயலாளர் அஷ்ரப் அலி முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில்நுட்பம் குறித்த பல்வேறு தகவல்களை மாணவரணி பேச்சாளர்கள் ஆசாத், சுலைமான் தீன் ஆகியோர் எடுத்துரைத்தனர். மேலும் ஒழுக்க ரீதியான தகவல்களை மாநில பேச்சாளர் அப்துல் ரஹ்மான் எடுத்துரைத்தார். இதில் 500க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பங்கேற்று பயனடைந்தனர். மேலும் காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இந்த கருத்தரங்கத்தில் கீழ்காணும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்தியாவில் வரியை குறைக்க அமெரிக்காவின் 50% வரி காரணமாக இருந்த வெட்கக்கேடானது. கடந்த 8 வருடங்கள் வரி எனும் பெயரால் மக்களை வதைத்ததற்கு அவர் மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். மேலும் வரி குறைப்பின் பலன் மக்களுக்கு கிடைக்கும் வகையில் பொருட்களின் விலை உயராமல் ஒன்றிய அரசு பார்த்து கொள்ள வேண்டும் என இருந்த கருத்தரங்கம் வாயிலாக கேட்டுக்கொண்டனர். கடந்த ஆண்டு தேர்தல் அறிக்கையிலும் தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இடஒதுக்கீட்டை அதிகரித்து தருவதாக வாக்குறுதி கொடுத்தார். தான் சொன்னதான் வாக்குறுதியை காக்கும் வகையில் இஸ்லாமியர்களின் இடஒதுக்கீட்டை உயர்த்தி அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என தமிழ்நாடு முதல்வரை இந்த கருத்தரங்கம் வாயிலாக வலியுறுத்தி கேட்டுக்கொண்டனர். காஞ்சி தலைமை மருத்துவமனை தரம் உயர்த்தவும் மற்றும் அதிக இரத்த தான முகாம்கள் நடத்த நடமாடும் இரத்த வங்கி வாகனத்தை அமைக்கவும் வலியுறுத்தினர்.
உனக்கு பேச தெரியல அப்படின்னா டாடா நேனோ சீப்பஸ்ட் கார் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க யூடியூப்ல எடுத்து பாருங்க, ஐபோனுடைய இன்ட்ரடக்ஷன், ஐபோனுடைய சிஇஓ வந்து ஐபோனுடைய இன்ட்ரடக்ஷன் கொடுப்பாங்க. அந்த மேடை பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கும்? பயங்கர இவ்வளவு பெரிய ஸ்கிரீன் இருக்குங்க. அவன் ஒரு ஆள் தனியா இந்த மாதிரி ஒரு மைக்கு மாட்டிக்கிட்டு பண்றதுலயே யூஎஸ் ஃபுல்லாத்தையும் தூக்கிட்டான். புரியுதா உங்களுக்கு? இதுதான் சாஃப்ட் ஸ்கில். உன்னை பத்தி நீ சொல்றது வந்து உனக்கு டெக்னிக்கலா 50% இருக்கும். சாஃப்ட் ஸ்கில் 100% இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், எங்கேயோ போயிடும். ஸோ சாஃப்ட் ஸ்கில்ஸ் இல்லை அப்படின்னா உலகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் வந்து இதுதான். டாடா நேனோ சீப்பஸ்ட் கார் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க யூடியூப் சப்போர்ட்டா இருப்ப, உங்ககிட்ட எல்லா திறமையும் இருக்கும். மேடை பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கும்? காரணம் என்ன? தன்னுடைய படிப்பை அவர் மத்தவங்களுக்கு சொல்லவே இல்லை. தனக்கு திறமை இருக்குங்க, ஆனா அவங்க மத்தவங்களுக்கு எக்ஸ்ப்ளோஷனே பண்ணல. அதனுடைய காரணம் என்ன? சாஃப்ட் ஸ்கில்ஸ் இல்ல. சாஃப்ட் ஸ்கில்ஸ் இல்லைன்னா என்ன ஆகும்? மன்மோகன் சிங்னா 10 பேர் தான் கை தூக்குறீங்க. சரி, அடுத்தது இது என்ன கார்? டாடா நேனோ. இந்த டாடா நேனோ மத்த காரை விட அதிகமா ரோட்ல இருக்குதா, இல்ல மத்த காரை விட கொஞ்சம் கம்மியா இருக்கா? கம்மியா இருக்கு. என்ன காரணம்? என்ன காரணம்? ஏன்னா சீப்பஸ்ட் கார் தானே. மீடியம் ஸ்கேல் பீப்புள் தான். ஒரு 1 லட்சம் கார் கொடுத்தா எல்லாரும் வாங்குவோமா மாட்டோமா? வாங்குவோம். ஏன் வாங்கல? ஏன் இந்த கார் விலை போல? கார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அஃபோர்டபுள் கார். அந்த ஒரு வார்த்தை பாருங்க. ஏன்னா இந்தியாஸ் சீப்பஸ்ட் கார் அப்படின்ட்டாங்க. இப்ப இந்தியாஸ் சீப்பஸ்ட் கார்னா பணக்காரன் போய் எப்படி வாங்குவான்? இதுல இருக்கிற டெக்னாலஜி இருக்குல்ல, நான் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி தான். இதுல இருக்கிற டெக்னாலஜி வந்து உண்மையிலே சிறப்பான டெக்னாலஜி. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? அதை பார்த்தா என்ன சொல்லுவோம்? ஆட்டோ இன்ஜின் சொல்லுவோம் நம்ம. இது என்னங்க நேனோ காரு, இது ஆட்டோங்க. சும்மா டெக்னாலஜியை வச்சு உண்மையிலேயே டாடா மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஆரம்பிச்சாங்க. ஆனா டெக்னிக்கலா ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. ஆனா அந்த டெக்னிக்கலை எப்படி வெளி உலகத்துக்கு சொல்லணும்னு தெரியல. இதுதான் சூப்பரா இருப்ப, உங்ககிட்ட எல்லா திறமை இருக்கும், மார்க்கெட்டிங் இல்ல, அதை விற்க தெரியல, உனக்கு பேச தெரியல அப்படின்னா டாடா நேனோ சீப்பஸ்ட் கார் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க யூடியூப்ல எடுத்து பாருங்க, ஐபோனுடைய இன்ட்ரடக்ஷன், ஐபோனுடைய சிஇஓ வந்து ஐபோனுடைய இன்ட்ரடக்ஷன் கொடுப்பாங்க. அந்த மேடை பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கும்? பயங்கர இவ்வளவு பெரிய ஸ்கிரீன் இருக்குங்க. அவன் ஒரு ஆள் தனியா இந்த மாதிரி ஒரு மைக்கு மாட்டிக்கிட்டு பண்றதுலயே யூஎஸ் ஃபுல்லாத்தையும் தூக்கிட்டான். புரியுதா உங்களுக்கு? இதுதான் சாஃப்ட் ஸ்கில். உன்னை பத்தி நீ சொல்றது வந்து உனக்கு டெக்னிக்கலா 50% இருக்கும். சாஃப்ட் ஸ்கில் 100% இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயோ போயிடும். ஸோ சாஃப்ட் ஸ்கில்ஸ் இல்லை அப்படின்னா உலகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் வந்து இதுதான்.
தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாத் காஞ்சிபுரம் மாவட்டம் சார்பாக மாபெரும் கல்வி கருத்தரங்கம் இந்த மண்டபத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால், இஸ்லாமிய இளைஞர்களுக்கு கல்வி விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும், அவர்களின் வாழ்க்கையில கல்வியின் மூலமாக அவர்கள் அடைகிற பலன்கள் குறித்து விளக்குவதற்காகவும் இந்நிகழ்ச்சியில சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அரசு துறை வேலைவாய்ப்பு அதனுடைய அவசியம் என்ன, மென்திறன் பயிற்சியை மேற்படுத்தி கொள்வது எப்படி, சமூக சூழலை கவனித்து நம்முடைய கல்வியை மேம்படுத்துவது குறித்தான பல்வேறு விஷயங்கள் இந்த சபையிலே மாணவர்களுக்கு நாங்கள் பயிற்சியாக கொடுத்திருக்கிறோம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயமாய், தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாத் சார்பாக எதிர்வருகிற அக்டோபர் 5ஆம் தேதி அன்று மதுரையில பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று குழுமும் இளைஞர் எழுச்சி மாநாடு ஒன்றை தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாத் மாநில தலைமை அறிவித்திருக்கிறது. இந்த மாநாட்டின் நோக்கம் என்னவென்றால், சமூகத்திலே போதையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற ஆபாசம், சினிமா கூத்தாடிகள் பின்னால் இதுபோன்று தங்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிற இளைஞர்களுக்கு நல்ல போதனைகளை வழங்கி இஸ்லாம் கற்றுத்தந்திருக்கிற நபிகளார் போதித்திருக்கிற காரியங்களை எல்லாம் எடுத்து சொல்லி அவர்களை நல்ல இளைஞர்களாக எதிர்கால தலைமுறையினராய் வார்த்தெடுக்க வேண்டும் என்பதற்காக அக்டோபர் 5ஆம் தேதி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள், இளம் பெண்கள் ஒன்று குழும இருக்கிற மாநாடு மதுரையிலே நடக்கவிருக்கிறது. அது குறித்தும் இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கிறோம். எதிர்கால இஸ்லாமிய சந்ததியினர், எதிர்கால இளைஞர்கள் கல்வியிலும் அவர்களுடைய ஒழுக்க வாழ்விலும் மேம்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கல்வி கருத்தரங்கத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இதிலே ஏராளமான மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாத் பேச்சாளர் MA Abdul Rahman நான்.
இப்போ மாணவர்களுக்கு எப்படி ஏதாவது சொல்லியிருக்காங்க?
அதாவது இடஒதுக்கீடு என்பது எட்டா கனியா இருக்கிறது. தமிழகத்திலே கடந்த ஆட்சியில இருந்த ஏராளமான முதல்வர்கள் இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடை வழங்குகிறோம், 7% தருகிறோம் என்றெல்லாம் சொல்லி வருகிறார்கள். வெறுமனே அது தேர்தல் பிரச்சாரத்திலே எழுத்திலே தான் இருக்கிறது. அந்த கோரிக்கையை நாங்கள் கெஞ்சாத குறையாக பல வகைகளிலே வைத்ததற்கு பிறகும் கூட ஆளுகிற திமுக அரசு கூட அதற்கு செவிசாய்க்க மறுக்கிறார்கள். அப்ப இடஒதுக்கீடு நமக்கு இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, உங்களுடைய திறமையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அது சமகாலத்தில் அவசியமா இருக்கிறது என்பதற்காகத்தான் கல்வியிலே நீங்கள் முன்னேற வேண்டும், எப்படி எப்படியெல்லாம் முன்னேற வேண்டும் என்கிற வழிமுறைகளையும் சூத்திரங்களையும் நாங்கள் இந்த சபையிலே கற்றுக் கொடுக்கிறோம்.
எந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இப்போ வந்து எந்த கல்வியை நீங்க தேர்ந்தெடுத்துட்டாங்க, இந்த சமூகம் அந்த அரசு துறையிலையோ இல்ல தனியார் துறையிலோ வேலை வாய்ப்பு அதிகமா பெறலாம் அதை சொல்லியிருக்காங்க. அது எதை சொல்லியிருக்காங்க?
பொதுவாகவே சமூகத்திலே இஸ்லாமியர்கள் நீதிபதிகளாக, கலெக்டர்களாக, இன்னும் மற்ற துறைகளிலே அவர்கள் கால் பதிப்பதிலிருந்து தூரமாக இருக்கிறார்கள். அதற்கு காரணம் இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்படாத இடஒதுக்கீடு என்கிற அநீதியும் உண்டு. அந்த அடிப்படையில் நீங்கள் வக்கீல் துறையிலே கால் பதிக்க வேண்டும், அரசு வேலைவாய்ப்பு துறைகளில, அதே போன்று IAS படிக்கிற துறைகளிலே நீங்கள் தேர்ச்சி பெற வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்தி சொல்லுகிறோம்.